சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த சவுரி கொடியை வச்சு தலை பின்னி விளையாண்டுருக்கோம். அது போல நீங்க விளையாண்டுருக்கீங்களா? இந்த சவுரி கொடி வந்து விளையாடுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நிஜமாவே நம்ம தலைமுடி நீளமா வளர்றதுக்கு உதவுது. இந்த சவுரி கொடியை நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பாத்தரலாம். பொதுவா வந்து இது எல்லா இடத்துலயுமே படர்ந்து இருக்கும். நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியாது. அதுல இருந்து ஒரு தூரம் நம்ம பிடுங்கணும் அப்படின்னு சொன்னா அப்பதான் அது எங்கெங்க கொடியா வந்து படர்ந்து எவ்வளவு தூரம் போயிருக்கு அப்படின்னு தெரியும். இது பாருங்க, எவ்வளவு லென்த்தியா இருக்கு பாருங்க. இப்படிதான் இருக்கும் சவுரி கொடி. இதுல மில்கி ஒயிட்ல வந்து பூ பூத்து இருக்கும். இது விதை மூலமா உற்பத்தி ஆகுறது. இது எல்லா இடத்துலயுமே படர்ந்து இருக்கும். இந்த சவுரி கொடியை நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு சொன்னா, நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயில இது நல்லா திக்கா அரைச்சுக்கணும். அரைச்சிட்டு அதை நம்ம சின்ன சின்னமா தட்டி அதை வந்து நம்ம வெயில்ல காய வச்சிடணும். வெயில்ல காய வச்சு நல்லா திரும்ப மறுபடியும் அதை ஈரம் இல்லாம திருப்பி திருப்பி வச்சு நல்லா ட்ரை ஆன பிறகு அதை எடுத்து நம்ம தேங்காய் எண்ணெயில போட்டு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம இதை வாரத்துக்கு ஒரு தடவை நல்லா அரைச்சி அதை நம்ம தலையில தேய்ச்சும் குளிக்கலாம். இப்போ நம்ம ஹோம்மேடு hair ஆயில் ரெடி பண்றோம்னு வச்சுக்கோங்க. கேசவர்த்தினி, இந்த கையாந்தரை இதெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்றோம் அப்படின்னா அதோட கூட இந்த சௌரியையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சௌரியை வந்து நம்ம இப்போ நீங்க வந்து அடையா தட்டி அதை எண்ணெயில போடுறீங்க அப்படின்னா அந்த எண்ணெயும் ஒரு 10 டேஸ் வந்து நல்லா வெயில்ல காய வச்சு காய வச்சு எடுத்துருங்க. ஸோ திரும்புற இடமெல்லாம் எங்க சைடு வந்து இந்த சௌரி கொடி படர்ந்துருக்கு. ஸோ இருந்தாலும் நான் வந்து அதோட விதையை கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டேன். ஸோ கலெக்ட் பண்ணி கொஞ்சம் பாட்டில் போட்டேன். அழகா நல்லா முளைச்சி வந்து பூவும் வந்துருச்சு பாருங்க. எவ்வளவு அழகா மில்கி ஒயிட்ல இருக்குது. இதுதான் சௌரி. இதை எங்கேயும் பார்த்தா அலட்சியமா விட்டுறாதீங்க, கூடவே அழைச்சிட்டு வந்துருங்க.